பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 8 மற்றும் 9. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். கடவுள் நம்பிக்கைக்குரியவர். தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே எங்களை எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்க செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து புதிய நாளை காண எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ந்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு பலத்தையும் மனதில் நிம்மதியையும் ஆற்றலையும் இந்த ஜெப வழிபாடு வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எப்படையையும் எங்களால் வெற்றி கொள்ள முடியும். சாத்தானுடைய தந்திரங்களை கண்டுகொண்டு சாத்தானுக்கு எதிர்த்து நிற்க முடியும், பாவத்தை கண்டு ஓட முடியும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே மன உறுதியோடு உம்மிடம் சொல்லுகிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனுமாக இருக்கின்றீர். எவ்வாறு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை மார்போடு அணைத்துக் கொள்வதைப் போல் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை மார்போடு அணைத்துக் கொள்ளுகின்றீர். எவ்வாறு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை தோளில் வைத்து சுமப்பதைப் போல் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் சுமக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் திருக்குடும்பமாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே வல்லமையான தூதர்களை அனுப்பி எங்களுடைய குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் உம்மை சார்ந்து இருக்க, நாங்கள் உம்மோடு கூட இணைந்து இருக்க, நீர் கொடுக்கக்கூடிய அருளையும் ஞானத்தையும் ஆற்றலையும் பெற்றுக்கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எங்களுடைய சொற்களால் பாவம் செய்திருக்கின்றோம், சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், உள்ளத்தில் பாவம் செய்திருக்கின்றோம், உடல் உறுப்புகளால் பாவம் செய்திருக்கின்றோம், மது பழக்கங்களுக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருக்கின்றோம். மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு பொருட்டாக எண்ணாதபடி மற்றவர்களை வார்த்தையின் வழியாக அவமானப்படுத்தி இருக்கின்றோம், கேவலப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரை கண்ணீரோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக, எங்களுடைய குற்றங்களை மன்னிப்பீராக. சக்கேயினுடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு ஆண்டவரே அவருடைய வீட்டிற்கு கடந்து சென்ற பொழுது நான் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று ஆண்டவரே உம்மிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்த பொழுது ஆண்டவரே இந்த வீட்டிற்கு இப்பொழுதே மீட்பு உண்டாகிற்று என்று சொன்னீரே, அதே மீட்பை நீர் எங்களுக்கு தருவீராக. கல்வாரியில் இருந்து அந்த மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் கல்வாரி சிலுவையின் வழியாகவே ஒவ்வொரு மனிதனும் மனிதியும் ஆண்டவரே இந்த உலகத்திலே மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாம் இலவசமாக கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. 1 கொரிந்தியர் ஆண்டவரே 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் நாங்கள் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு கொள்ள உங்களை அவர் அழைத்துள்ளார் என்று. ஆம் தகப்பனே, உம்மோடு உறவோடு இருக்கவும், ஒரு நண்பர்களோடு பேசுவதைப் போல் உம்மோடு பேசவும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் பெற்றுக்கொண்டு அதன்படி செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும். நீர் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பதைப் போல் நாங்களும் உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கும் அது கடவுளின் வல்லமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, சிலுவையின் வழியாகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் பெற்றிருக்கின்றோம். சிலுவையின் வழியாகவே நாங்கள் இரக்கத்தை பெற்றிருக்கின்றோம். கல்வாரி சிலுவையின் வழியாகவே எங்களுடைய நோய்கள் குணமாக்கப்பட்டு இருக்கின்றன. கல்வாரி சிலுவையின் வழியாகவே எங்களுடைய அவமானங்களும் சாபங்களும் எங்களை விட்டு மாறி போய் இருக்கின்றன. தரித்திரியங்கள் மாறி இருக்கின்றன. அதை விசுவாசத்தோடு நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இதோ உம்மை நோக்கி அதிகாலையிலே எழுந்து நடுக்கத்தோடும் மிகுந்த அச்சத்தோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே, உமது வல்லமையை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் கைவிடப்பட்டு விடாதபடி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய புயத்தை பலப்படுத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்களே ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் இந்த உலகத்தில் யாரும் கைவிடப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டது இல்லை தகப்பனே. அதே ஆற்றலையும் பலத்தையும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆற்றலை தந்திடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளில் பலப்படுத்திடுவீராக. கண்மணி போல் பாதுகாத்துக் கொள்வீராக. வானதூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொள்வீராக. அல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா ரிலபா சிலபா துரலமா ஹலபா ஷரபா துரலமா நிலாமா ஹரபா திரபா ரஷரா பரா தர ஹரபா ரஷிரா. Thank you Jesus. வல்லமை இறங்குவதாக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அது ஆற்றலும் இறங்குவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே அழைக்கப்பட்ட நிலைமையோடு வாழக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. இழந்து போன ஆசீர்வாதங்கள் திரும்ப கிடைப்பதாக. ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உம்மை பற்றி பெருமை கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ அழைக்கின்றீர். உம்மோடு இணைக்கப்பட்ட பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் இருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ரோமியர் 12வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, எதிர்நோக்கில் நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி துன்பங்கள் வரக்கூடிய வேளையிலே தளரா மனதுடன் இருக்கவும் இறை வேண்டலில் நிலைத்திருக்கக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் கொடுப்பீராக. வாட்டமுற்ற மனநிலைகள் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரை யாரெல்லாம் துன்புறுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். யாரும் யாரை பழி வாங்காதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், நான் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவீராக. ஒருவேளை அவர்களுடைய பாவத்தின் நிமித்தம், தீமையின் நிமித்தம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். நீர் மனதுருக்கத்தின் தெய்வம் அல்லவா? பிள்ளைகளை குறித்து மனம் வருந்தக்கூடிய தெய்வம் அல்லவா? பாவத்தை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வம் அல்லவா? பிள்ளைகளை தொட்டு குணமாக்கி பாவத்தை அப்புறப்படுத்தி குழந்தை பாக்கியங்களை கட்டளையிட்டிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர், எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடும் பரிந்து பேசும் எங்களுடைய வியாகுல அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.